கணவன் மனைவியை சந்தேகப்படுவதும் மனைவி கணவனை சந்தேகப்படுவதும் பற்றி கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக குடும்ப வாழ்க்கையில் சந்தேகம் வருதுன்னு சொன்னால் சைத்தான் விளையாட ஆரம்பிக்கிறான்னு அர்த்தம். அதனால் இந்த சந்தேகத்துக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. பெண்களுக்கு சில நேரங்களில் மாப்பிள்ளையில சந்தேகம் வரும். அது உண்மையிலே உண்மையான சந்தேகம் கிடையாது. மாப்பிள்ளை மேலே உள்ள அன்பு அதிகரித்து போகிற நேரத்தில், முறையில்லாமல் அதிகரித்து போகிற நேரத்தில் அவங்களுக்கு யார் வந்து மாப்பிள்ளையோட பேசினாலும் பொறாமை ஒன்று வரும். தான் அல்லாத தன்னை வயசில் இருக்கக்கூடிய வேற பெண்கள் வந்து சிரித்து பேசினாங்கண்டா ஏன் மாப்பிள்ளையோட இவன் என்ன சிரித்து பேசணுமா பொறாமை வரும். அந்த பொறாமையை அவங்க சந்தேகமாக வெளியிடுவாங்க. என்ன உங்களுக்கு ஒரே பேச்சு அவையோட அப்படி இப்படி பேசி விளையாடுவாங்க. இந்த மாதிரி சந்தேகத்தை பொறுத்தளவு ஒன்று சந்தேகம் தவறு என்பதை அவங்க புரியணும். ஆண்களை பொறுத்தளவு அப்படி அவங்க ஏதாவது பேசிட்டாங்கன்னா நம்ம மேலே உள்ள அளவுக்கு மீறிய பாசத்தால் பேசுகிறாங்கன்னு விலகி கொள்ளணும். ஆனால் அப்படி விலகி கொள்ள மாட்டாங்க யாரும். ஏன்னு கேட்டால் ஒரு பெண் இப்படி சந்தேகத்தை வெளியிட ஆரம்பிச்சாண்டா ஆம்பளை என்ன நினைப்பான்னு சொல்லி சொன்னா, நீ தான் என்னோட சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டியே, நான் உண்மையாகவே அப்படி இருந்துடலான்ற ஒரு நிலை வந்து ஆம்பளைக்கு வரும். ஏன்னா ரோசத்துக்கு வேலை செய்ய பார்ப்பாங்க. அப்போ அது ஒரு தவறான ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகும். ஒரு பெண்ணை பொறுத்தளவுல மாப்பிள்ளை மேலே சந்தேகம் இருந்தாலும் மாப்பிள்ளை முன்னால் அவ என்ன பேசணும்னா, ஏண்ட மாப்பிள்ளை தப்பு செய்ய மாட்டாரு, தவறு செய்ய மாட்டான்னு பேசணும். அப்பதான் மாப்பிள்ளைக்கு ஒரு பயம் வரும், நான் தப்பு செஞ்சிடக்கூடாது, என் மனைவி நான் தப்பே செய்யாதவன்னு நினைச்சிட்டு இருக்கிறா, தெரிஞ்சா வம்பா போயிடும்னு சொல்லி அவன் கொஞ்சம் அவன் கேர்ஃபுல்லாக இருக்க பார்ப்பான். இவன் தொடர்ந்து சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு பேசினாலே அவன் என்ன நினைப்பான்டா, நான் தப்பு செய்கிறவன் என்று நினைத்து கொண்டே என் மனைவி என்னோடு வாழ்கிறாள், அப்ப நான் தப்பு செஞ்சாலும் என்னோட வாழ்ந்துட்டு தான் இருப்பா என்கிற ஒரு நிலைக்கு மாப்பிள்ளை தள்ளப்படுவார். சந்தேகங்கள் தான் சில நேரங்களில் ஆண்களை தவறுக்கு கொண்டு செல்கிறது. பெண்களை பொறுத்தளவுல பெண்கள் மேல கணவர்கள் சந்தேகப்படுறதும் உண்டு. அப்படி சந்தேகப்படுறாங்கன்னா அதற்கான காரணம் என்னன்னு பெண்கள் பார்க்கணும். என்ன காரணம்? உதாரணமாக ஒரு ஆணோட பேச வேணான்னு உங்களை சொல்றான், சொன்னால் நீங்க பேசக்கூடாதுதான். ஏனென்றால் அவங்க ஆம்பளையுடைய இயல்பு அவங்க விளங்கியிருப்பாங்க. உதாரணமாக நீ உன்னோட மாமாவோட பேசாதேன்னு மாப்பிள்ளை சொல்றாருன்னா நீங்க மாமாவோட பேசுறதை தவிர்த்துக்கோங்க. மாமா என்றது ஒரு மகரம் தான். சில நேரம் அந்த மாமாவிடத்தில் இருக்கக்கூடிய தவறான சில நடத்தைகளை உங்களை மாப்பிள்ளை அறிஞ்சிருக்கலாம். அதை அவர் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சில நேரம் அவர் தப்பான நடத்தை உள்ளவராக இருக்கலாம். அவர் வேறு வேறு ஆட்கள்கிட்ட தவறாக நடக்கிறத வச்சு அவர் அப்படி சொல்லலாம். எனவே கணவனை பொறுத்தளவு யாராவது ஒருவரோட பேசாதேன்னு மாப்பிள்ளை பொண்ணுகிட்ட சொல்லிட்டாங்கன்னா அந்த பேச்சை தவிர்க்கணும். அவர் சொன்னார் அவருக்கு தெரியாமல் பேசுறதுன்னு சொல்லி சொன்னால் தெரியாமல் பேசுகின்ற போது அது இன்னும் பெரிய வம்பாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தேகத்தை பொறுத்தளவில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே தவிர்க்கணும். அப்படியே சந்தேகம் வந்து சொல்ல வேண்டிய ஒரு சூழல் வந்தால் கூட ஒரு பெண்ணை பொறுத்தளவில் நீங்கள் நல்ல மனுஷன், நீங்கள் தவறு செய்ய மாட்டீங்க, அவன் வந்து உங்களோட அளவுக்கு மீறி பேசுறதுனால பார்க்குற யாராவது உங்களை தவறாக நினச்சிக்குவாங்க. உங்களை யாராவது தவறாக நினைச்சா என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது, அதனால் இதை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரூட்டில் போனால் ஓரளவு மாப்பிள்ளைக்கு அதில் நியாயம் இருக்குதா தெரியும். உங்களுக்கு என்ன அவளோட பேச்சு அப்படி இப்படி பேசணும் அவன் நினைப்பான், நான் பேசினா மட்டும் குறையா நினைக்கிறான், இவன் அவங்களோட உறவுக்காராக கூட பேசிட்டு தானே இருக்கிறான். அந்த மாதிரி ஒரு வம்புத்தனமான நிலவரம். முதல்ல சந்தேகத்தை தவிர்க்கணும். அப்படி சந்தேகம் வந்துட்டுன்னு சொல்லி சொன்னால் அது சந்தேகத்தை பாதிப்பை உண்டாக்காத அடிப்படையில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பக்குவத்தை மாப்பிள்ளை பெண் ரெண்டு பேருமே புரிஞ்சு கொள்ளணும். அப்படியே உண்மை இருக்குன்னு சொல்லி சொன்னால் நேரடியாக பேச்சு மனஸ்தாபம் இல்லாத அடிப்படையில் பேசி தீர்க்கக்கூடிய அளவுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு அளவு அறிவாவது இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் நிறைய சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும்.